Welcome to Enn Wife Kitchen. வந்து வேர்க்கடலை சேர்த்து சுரக்காய் கூட்டு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருட்கள்லாம் வந்து ரெடியாக இருக்குது. ஒரு குக்கர் எடுத்துட்டு பயத்தம்பருப்பு ஒரு கப்பு, வேர்க்கடலை ஒரு அரை கப்பு, நறுக்கிய சுரக்காயை சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு கப்பு சேர்த்துடுங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்த பிறகு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, தண்ணீரை சேர்த்து குக்கரை மூடி ஒரு 2 விசில் வர வரலாம். அது நல்லா வேகட்டும். இந்த சுரக்காய் கூட்டு வந்து செய்கிறதுக்கு ரொம்ப மெனக்கெட தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். என் ஒய்ஃபு தான் செஞ்சிட்ருக்காங்க. சுரக்காயும் பருப்பு நல்லா வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு வானலியில் எண்ணெய் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துட்ட பிறகு கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள், பூண்டு வந்து ஒரு 8 திரி, வரமிளகாய் ஒரு 2, கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்ட பிறகு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற சுரக்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு அரை கப்பு தேங்காய் தூள் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டிங்கன்னா சூப்பரான சுவையில் சுரக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொத்தமல்லி இலையை வந்து கொஞ்சம் மேலே தூவிட்டுடுங்க. Friends, please subscribe my channel. நன்றி.